Friends, welcome to our channel. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம Uzhavan Paathai. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு விதை எப்படி முளைக்கும் அப்படின்ற இது வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விதை நேர்த்தி பண்ணணுமா, இல்லை அப்படியே போட்டால் விதை முளைக்குமா, இல்லை அதுக்கு டியூரேஷன் வந்து 6 மந்த் வேணுமா, அந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் வந்து இருக்குங்க. அது வந்து இப்போ புதுசாக நம்ம வந்து விவசாயம் பண்ண ஆரம்பிக்கிறோம், புதுசாக ஏதாவது மாடித்தோட்டம் மாதிரி ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கும்போது இனிஷியல் ஸ்டேஜில் இது எல்லா கொஷினுமே இருக்கத்தான் செய்யும். ஒரு நார்மலாக ஒரு விதையை தூக்கி போட்டாலுமே முளைச்சி வருங்க. அதுக்கு தேவையான ஈரப்பதமும் மண்ணும் சத்தும் இருந்தால் போதும், காய்கள் வைக்கும். அதுக்கு ஒரு குட் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா இந்த செடி தான். நாங்கள் வந்து புரட்டாசி மாதம் பூசணிக்காய் செஞ்சுட்டு தூக்கி போட்ட விதை தான் அது. மழை பெஞ்சிட்டே இருந்தனால அப்போவே முளைச்சிருச்சு. இதுக்கு காய் கொடுக்குமா கொடுக்காதா, ஹெல்த்தியாக வருமா வராதா அப்படின்னு சொல்லி நிறைய எண்ணம் இருந்துச்சு. எனக்குமே இருந்தது, ஒரு 3 மந்த் வரை அந்த டைம் பீரியட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சூப்பராகவே காய்கள் வச்சுருக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு சைஸ் வந்து பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ஒரு காய் வந்து அறுவடைக்கு தயாராகிடுச்சு, நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா காயோட சைஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல ஹெல்த்தியான காய் தான், காயில் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்திங்கன்னா தெரியும், நல்ல பெரிய காய் தான். அதனால் காய் விதை எப்போ போட்டாலுமே முளைக்குங்க. நானுமே நினச்சேன் ஒரு 3 மந்த்ஸ் வந்து டைம் பீரியட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஹெல்த்தியான காய் வரணும் அப்படின்னா. அந்த மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை. அடுத்து இருக்க இன்னொரு டவுட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, ஒரு விதை வந்து நல்ல முதிர்ச்சி அடையணும் அப்படின்னா அதுக்கு வந்து நல்ல முதிர்ச்சி அடைந்த செடியில் தான் விதையை எடுக்கணுமா அப்படின்ட்டு இருக்கு. இப்போ வந்து ரொம்ப பிஞ்சு செடி தாங்க, இதுதான் முதல் காய். இருந்தாலுமே கூட இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வெடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து kasthuri vendai. இதுவரை நான் வளர்த்துனதே கிடையாது. இப்போ பார்த்திங்கன்னா சீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து அந்த காயை அறுக்கலான்னு தாங்க வந்தேன். ஆனால் வந்து வெடித்து விதைகள்லாம் கொட்டவே ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அறுவடை பண்ணிக்கலாம். பாருங்கள், அறுவடை பண்ணவங்களே எல்லா விதையுமே கொட்டிடுச்சு. அந்தளவுக்கு நல்ல ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க இதோட அந்த மேல் தோல். நம்மளோட நாட்டு வெண்டையில் மற்ற எல்லா வெண்டையிலையுமே இந்த இடம் வந்து ரொம்ப ஹார்டாக தான் இருக்கும். ஆனால் இது பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து kasthuri வெண்டையோட விதைகள். சீட் முளைக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல இடமும் சூழலும் தேவையாக இருந்தால் மட்டுமே போதும். அதுக்காக தான் சீட் பால் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று உற்பத்தி பண்ணுறாங்க. அது எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, மண்ணும் தண்ணியும், மண் அதுக்கு இருக்குது, அது எங்கேயும் அந்த விதை எங்கேயும் போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இது பண்ணுறாங்க. நம்மக்கிட்ட சீட் பால்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க, வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம்.